நம்மை உண்மையுள்ளவர்கள் என்று எண்ணி நமது கரங்களிலே பரம பணியை கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு FAITHFULNESS, நம்பகம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அத்தியாயம் பதினான்கு முதல் இருபத்தி மூன்று வசனங்கள். அன்றியும் பரலோக ராஜ்யம் புரதேசத்துக்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை அவர்கள் வசமாய் ஒப்பு கொடுத்தது போல் இருக்கிறது. அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாலந்தும், ஒருவனிடத்தில் இரண்டு தாலந்தும், ஒருவனிடத்தில் ஒரு தாலந்துமாக கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான். ஐந்து தாலந்தை வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தான். அப்படியே இரண்டு தாலந்தை வாங்கினவனும் வேறு இரண்டு தாலந்தை சம்பாதித்தான். ஒரு தாலந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானுடைய பணத்தை புதைத்து வைத்தான். வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். அப்பொழுது ஐந்து தாலந்தை வாங்கினவன் வேறு ஐந்து தாலந்தை கொண்டு வந்து, ஆண்டவனே, ஐந்து தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு ஐந்து தாலந்தை சம்பாதித்தேன் என்றான். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமான ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானனுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றான். இரண்டு தாலந்தை வாங்கினவனும் வந்து, ஆண்டவனே, இரண்டு தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு இரண்டு தாலந்தை சம்பாதித்தேன் என்றான். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமான ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசி என்றார். இன்றைய மனப்பாட வசனம் ஒன்று தீமோத்தேயு முதலாம் அத்தியாயம் பன்னிரெண்டாம் வசனம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்தில் நியமித்தபடியால் அவரை துதிக்கிறேன். I thank Christ Jesus our Lord that he counted me faithful, appointing me to his service. நம்பகம் எனும் பண்பிற்கு எதுவுமே மாற்றாக முடியாது. அறிவு, திறமை, நுட்பம் இது போன்ற எதுவுமே நம்பகத்திற்கு நிகராகாது. கடவுள் நம்மை எங்கு எதற்கு அழைத்திருக்கிறாரோ அதில் உண்மையும் உத்தமமாய் இருக்க வேண்டும் என்பதே அவரது அடிப்படை விருப்பம். ஒரு வேலைக்காரனாக மோசே கடவுளுக்கு முன் உண்மையாயிருந்தார்.
ஒரு மகனாக இயேசு கடவுளுக்கு முன் உண்மையாயிருந்தார். ஐந்து தாலந்து பெற்ற வேலைக்காரன் இன்னும் ஐந்தை சம்பாதித்தான். இரண்டு பெற்றவன் இன்னும் இரண்டை சம்பாதித்தான். இருவருமே உண்மையும் உத்தமமும் உள்ளவர்கள் என சரிசமமாக பரிசு பெற்றார்கள். எங்கெல்லாம் நம்பகம் நம்மிடத்தில் முக்கியமாக காணப்பட வேண்டும் என்று ஒரு சில காரியங்களை இன்று நாம் கவனிப்போம். முதலாவது, ஒரு வேலை அல்லது தொடர் நிகழ்வின் துவக்கத்தில் மட்டுமல்ல, இறுதி வரை உத்தமமாய் இருக்க வேண்டும். எப்ராயிமிக்கு இதில் இருந்த குறைபாட்டை கடவுள் சுட்டிக்காட்டினார். உன் பக்தி காலை நேர மேகம் போலவும் கதிரவனை கண்ட பனி போலவும் மறைந்து போகிறதே என்று ஆண்டவர் புலம்பினார். தனது தலைவனது வருகை பிந்தியதால் பொறுமை இழந்த வேலைக்காரன் உடன் வேலையாட்களை அடிப்பதும் தனது பொறுப்புகளில் உத்தமத்தை கைவிடுவதுமாய் இருந்தான். அக்கினி கடல்தான் அவன் பங்காயிற்று என்று மத்தேயு இருபத்தி நான்காம் அத்தியாயத்திலே நாம் வாசிக்கிறோம். நாம் இறக்கும் வரை உண்மையும் உத்தமமாய் இருந்தால்தான் ஜீவ கிரீடம் நமதாகும். அதைத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, உனக்கு நான் ஜீவ கிரீடத்தை தருவேன் என்றார். இரண்டாவது, நமது கிறிஸ்தவ வாழ்வு மற்றும் பணியின் துவக்கம் முதலே உடனடி ஆசீர்வாதங்களில் அல்ல, முடிவான பலன்களிலேயே நம்முடைய கண்களை பதித்திட நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் எவ்வித இடர்பாடுகள் வந்தாலும் பொறுமையாயிருந்து முடிவு வரை உத்தமத்தை காத்து கொள்ள முடியும். சரித்திரத்திலே ஒரு எடுத்துக்காட்டு உண்டு. அலாஸ்காவின் கடும் குளிர் காடுகளில் தனி மிஷினரி ஒருவர் பிரசங்கித்துக் கொண்டிருந்தாராம். தொலைவிடங்களை கண்டுபிடிக்கும் ஒருவர் அவரை பார்த்து, அவ்வளவு பயங்கரமான இடத்தில் ஏன் வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கிறார் என்று வினவியதற்கு அவர் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? விளைவுகளை பற்றி எனக்கு கவலை இல்லை, அவற்றை கடவுளது கரங்களில் நான் விட்டு விடுகிறேன். என்னை பொறுத்தவரை நான் உத்தமமாய் இருந்து கடவுளுக்காய் என்னாலான அத்தனையும் செய்ய வேண்டும், என்றோ ஒரு நாள் முடிவுகள் வெளிவரும் என்றாராம். இதையே நம்முடைய வாழ்க்கையின் முன்மாதிரியாக நாம் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, பணக்காரியங்களில் உத்தமமாயிருப்பது கடவுளுடைய பார்வையில் எண்ணி பார்க்க முடியாத முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆண்டவர் சொன்னார், நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதிலேயே நீங்கள் நம்பத்தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? மிகச் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராய் இருப்பார் என்பது ஆண்டவருடைய முடிவு. சிறிய காரியங்களில் உண்மையாய் இருப்பதுதான் பெரிய காரியம். Faithfulness in small things is the big thing. சகோதரி சாராள் நவரோஜி அவர்கள் அருமையாக பாடின ஒரு பாடலில் உள்ள ஒரு கவி.
கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம். கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம்.